நீங்கள் கேள்வியை கேட்கலாம் எனது அகமதி அல்லாத நண்பர் ஒருவரின் கேள்வி இது ஹசப் மசிமூர் அலை இஸ்லாம் அவர்கள் தமது அர்பயின் என்ற நூலில் வாக்களிக்கப்பட்ட மசீஹின் காலத்தை காண்பதற்கு பல நபிமார்கள் விரும்பியதற்கான சான்றுகள் உள்ளன என எழுதியுள்ளார்கள் எந்த நபி அவர்களின் காலத்தை காண விரும்பினார் என்பதுவே அந்த கேள்வியாகும் ஜஹாங்கீர் சாஹிப் முஸ்தபா சாஹிப்பின் இந்த கேள்விற்கான பதிலை நீங்கள் கூறுங்கள் அகமதி அல்லாத நண்பர்களின் கேள்விகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம் பொதுவாக இந்த கேள்விகளில் ஹசரத் மசிமோத் அலை இஸ்லாம் அவர்களின் மேற்கோள்களை தவறான பின்னணியுடன் எடுத்துரைத்து ஆட்சேபனை முந்தைய கேள்வியில் கூட நாம் பார்த்தோம் ஒரு ஆன்மீக காட்சியை குறித்து இவ்வாறு ஆட்சேபனை செய்யப்பட்டது இந்த கேள்விக்கு தாங்கள் என்ன பதில் கூறுகிறீர்கள் இந்த கேள்வியில் மசிம் அல்ல இஸ்லாம் அவர்களின் மேற்கோள்களுக்கு தவறான ஒரு விளக்கம் அல்லது பின்னணி தரப்படவில்லை ஆனால் மசிம் இஸ்லாம் அவருடைய இந்த கூற்று மிக அதிகமான முறையில் விளக்கம் தரப்படவில்லை என்பதை நாம் கொள்கிறோம் இதன் காரணமாக ஆட்சி பிக்கக்கூடிய அந்த மக்கள் எந்த சான்றும் இல்லை அப்படிப்பட்ட எந்த சான்றுமே இல்லை என கருதிவிடுகின்றன நான் முதலில் அசத் மசூம் இஸ்லாம் அவர்களின் மேற்கொள்ளை படிக்கிறேன் அசத் மசூல் இஸ்லாம் அவர்கள் தன்னை பின்பற்றவர்களிடம் இவ்வாறு கூறுகின்றார்கள் நீங்கள் இந்த காலகட்டத்தை அடைந்துள்ளீர்கள் இது உங்களின் நல்ல அதிர்ஷ்டமாகும் இந்த காலத்தை குறித்து எல்லா நபிமார்களும் நச்சை கூறியிருக்கிறார்கள் நீங்கள் அந்த மனிதரை அதாவது வாக்களிக்கப்பட்ட மசிகாகிய என்னை எண்ணை கண்டுகொண்டுள்ளீர்கள் பல நபிமார்கள் வாக்களிக்கப்பட்ட மசிகை காண்பதற்கு சந்திப்பதற்கு ஆவல் கொண்டிருந்தார்கள் இந்த மேற்கு கூறப்பட்டிருப்பது போன்று கடந்த கால நபி இந்த கருத்தை சுட்டிக்காட்டியுள்ளார்களா என்று நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் அவ்வாறு பார்க்கும் பொழுது நமக்கு சில உதாரணங்கள் கிடைக்கின்றன உதாரணமாக இபன் உமர் அலி அல்லாஹ் அனுபவர்கள் அறிக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு வருகின்றது அதில் ஹசரத் நபிம் சல்லா அலுவலிஸ்லாம் அவர்கள் தஜாலை குறித்து கூறியுள்ளார்கள் தஜாலை கொள்வதற்கே வாக்களிக்கப்பட்ட மசிம் இஸ்லாம் தோன்றுவார் என்பது நாம் அறிந்த விஷயம்தான் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் அந்த அதிசு கூறுகின்றார்கள் நான் தஜாலை குறித்து உங்களுக்கு எச்சரிக்கிறேன் தஜாலை குறித்து தனது சமுதாயத்தை எச்சரிக்காத எந்த நபியும் இல்லை ஆனால் தஜாலை குறித்து முந்தைய நபிமார்கள் எவரும் கூறாதவற்றை நான் உங்களுக்கு கூறுகிறேன் என்று கூறிவிட்டு தொடர்ந்து தஜாலை பற்றிய விவரங்களை ஹசூர் சல்லா அலைசெல்லாம் அவர்கள் கூறினார்கள் எனவே ஹசத் நபீல் சல்லா வலைசெல்லாம் அவர்கள் மசியின் காலத்தில் தோன்றவிருக்கும் தஜாலை குறித்து தனது சமுதாயத்தை எச்சரிக்காமல் எந்த எந்தவியும் சென்றதில்லை என தெளிவாக கூறியுள்ளார்கள் பார்க்கிறோம் அல்லாவின் தூதர் கூறினார்கள் எனது வாழ்நாளில் நான் அவனிடம் இருந்து உங்களை பாதுகாப்பேன் ஆனால் எனக்கு பின்னர் அவன் தோன்றினால் ஒவ்வொரு முஸ்லீமும் இருந்து தப்பித்துக் கொள்ள ஆரம்ப வசனங்களை ஓத வேண்டும் இந்த ஹதீஸ் முஸ்லீமில் இடம்பெற்றுள்ளது இதில் நபீல் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் அந்த காலம் வரவேண்டும் என விரும்புகிறார்கள் அந்த காலத்தை எதிர்பார்க்கின்றார்கள் தமது வாழ்நாளிலேயே அந்த காலம் வரவேண்டும் என விரும்புகிறார்கள் அப்படியானால் தஜாலை அளிக்கும் வேளையில் தாமும் ஈடுபடலாம் என கூறுகின்றார்கள் தஜால் தோன்றவிருப்பது எதிர்காலத்தில் தான் என் நன்கு தெரிந்திருந்தும் தமது வாழ்நாளில் அக்காலம் வர வேண்டும் என்ற ஆவல் நபி அல்லாம் அவர்களுக்கு இருந்தது என தெரிகிறது இது போன்ற ஒரு கூற்றை ஈசா அலுவலாம் அவர்களும் கூறியிருப்பதை நாம் பார்க்கிறோம் ஹசத் ஈசா அலுவலாம் அவர்கள் தமது இரண்டாவது வருகையை பற்றி கூறுகின்றார்கள் அதாவது மீண்டும் மசி வருவதை பற்றி முன்னெடுக்கின்றார்கள் அப்போது அவர்கள் தஜாலை குறித்தும் அதாவது அந்த குறித்தும் கூறுகின்றார்கள் புதிய ஏற்பாட்டில் இதை நீங்கள் பார்க்கலாம் பல இடங்களில் இது பற்றி கூறியிருந்தாலும் நான்

ஆனால் இவை அவர்களின் காலத்தில் நிகழவில்லை இவ்வாறே எல்லா ஏனெனில் தஜால் வெளிப்படும் காலம் மிகப்பெரிய ஆன்மீக புரட்சியின் காலமாக இருக்கும் நன்மைக்கும் தீமைக்கும் இடையிலான போராட்டத்தில் நன்மைக்கு இறுதி வெற்றி கிடைக்கும் காலமாக அது இருக்கும் எனவே எல்லா அதனை காண விரும்பினார்கள் எனவே எனது காலத்தில் அது நிகழ்ந்தால் நான் இவ்வாறு செய்வேன் நான் அவ்வாறு செய்வேன் என்றெல்லாம் கூறினார்கள் நான் இரண்டு நவிமார்களை பற்றி மட்டுமே கூறியுள்ளேன் இன்னும் பல சான்றுகள் உள்ளன நான் முக்கியமான நபிமா நபீனா சாஹா அலுவலாம் அவர்கள் இரண்டாவது அவர்களின் சார்பில் மட்டுமே